Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் கிட்ட அபி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து என்னை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் காலம் எல்லாம் வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் நாலே நாலு மாசம் தான், அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா நான் உன்னை விட்டு போக போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதோ அபி, தயவு செஞ்சு இப்படி மட்டும் சொல்லாத, ஏன் சொல்லக்கூடாது, நீ ஒவ்வொரு முறையும் அப்படித்தானே என்ன ஹர்ட் பண்ணுவ, அதே வார்த்தையை தான் நான் சொல்றேன்னு சொல்றாங்க. உடனே ராகவ் வந்து, ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனா கூட ஃப்ரெண்டான்ற மாதிரி அதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்றாங்க. வந்து அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ல கூட உன் கூட இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவமா சொல்லிட்டு போறாங்க. இதனால ராகவ் வருத்தப்பட்டு, நான் உன்னை எந்த அளவுக்கு வந்து காதலிக்கிறேன்றது தெரியுமா, அப்படி இருக்கும்போது நீ வந்து உண்மையை நிரூபிச்சு முரளி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் நிரூபிப்பேன்னு பார்த்தா என்னை விட்டு போறதுலயே நீ ரொம்பவே உறுதியா இருக்க இல்ல அபி, ஒவ்வொரு முறையும் நான் உன்னை எப்படியெல்லாம் ஹர்ட் பண்றேன்னு தெரியுமா, அது எல்லாமே எனக்கு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகுது தெரியுமா நல்லா சொல்லி ஒரு பக்கம் ராகவ் புலம்பிட்டு இருக்க அபி வந்து அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் உண்மையை கண்டுபிடிச்சிடுவேன், சங்கர் எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காரு, அதை வச்சு உண்மையை கண்டுபிடிச்சிட்டு உன் வாழ்க்கைக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு என் லைஃப்பை நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அபி வந்து முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.